வணக்கம் உறவுகளை, மற்றும் சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி பார்க்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னு சொன்னா பாண்டியன் ஸ்டோர் சீரியல். பாக்கியம் போட்ட பிளான்ல தங்கமயில் தோற்று போனதால் சரவணனிடம் சிரித்து பேசி தங்கமயில் போட்டோக்களை எடுக்கிறார். எடுத்த போட்டோக்களை வழக்கம் போல குரூப்ல அனுப்பி எப்படி இருக்கிறது என்று எல்லாரும் மெசேஜ் அனுப்புங்க, யாருமே மெசேஜ் அனுப்பாமல் இருக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி வைத்திருக்கிறார். இதை கேட்டதும் பாண்டியன், பாவம் அந்த பிள்ளை நம்மளை பேச சொல்லி மெசேஜ் போட்டிருக்கிறது, அதனால எல்லாரும் ஒரு மெசேஜ் போட்டு விடுங்கள் என்று சொல்லி பாண்டியனும் அனைத்து போட்டோக்களும் அற்புதமாக இருக்கிறது, நல்ல சந்தோஷமாக எல்லா பக்கமும் சுத்தி பார்த்துட்டு வாங்க என்று வாய்ஸ் மெசேஜை அனுப்பி வைக்கிறார். அதோடு நிறுத்தாமல் கோமதியையும் மெசேஜ் அனுப்ப சொல்லி வற்புறுத்துகிறார். இதனால கோபப்பட்ட கோமதி, எனக்கு அதுதான் வேலையா, வீட்டுல எவ்வளவு வேலை இருக்கு, நானும் தான் எல்லா பக்கமும் போயிட்டு வந்து போட்டோக்களை எல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைத்தேன், அப்போதெல்லாம் நல்லா இருக்கு என்று எதுவுமே சொல்லி பாராட்டவில்லை, புதுசாக வந்த மருமகளை மட்டும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிறதா என்று பாண்டியனிடம் புலம்புகிறார். உடனே பாண்டியன் தெரியாதனமாக வந்து உன்னிடம் பேசிவிட்டேன் என்று என்னை ஆள விடு என்று சொல்லி கிளம்புகிறார். இருந்தாலும் கோமதி சொல்வது சரிதானே என்று வீடியோ கால் மூலம் கோமதியை பேரழகி என்று பாராட்டி ஐஸ் வைத்து பேசுகிறார். உடனே கோமதியும் அசடு வழிந்து வீடியோ கால்ல பாண்டியனிடம் ரொமான்ஸ் பண்ணுகிறார். இதை பார்த்து மீனா மற்றும் ராஜி கோமதியை கிண்டல் அடிக்கிறார். அடுத்ததாக சரவணன் மற்றும் தங்கமயில் ஹோட்டல்ல சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது சரவணனின் பிறந்த நாளை பெருசாக கொண்டாட வேண்டும் என்று தங்கமயில் தங்கமயில் ஓவர் பிளானை சொல்லுகிறார். இதனை கேட்ட சரவணன், எங்க வீட்டுல பெருசாக பிறந்த நாள் கொண்டாட மாட்டோம், அப்பா அம்மா கோவிலுக்கு போய் பூஜை பண்ணிட்டு ஒரு புது ட்ரெஸ் வாங்கி கொடுப்பார்கள் என்று சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து இவர்கள் வந்த ஹனிமூன் நாட்கள் முடிவடைந்து வீட்டுக்கு திரும்பிய நிலையில் பாண்டியன் மறுபடியும் தங்கமயிலை புகழ்ந்து பேசுகிறார். ஐந்தாயிரம் ரூபாய் ஹோட்டல்ல சொகுசாக சந்தோஷமாக நேரத்தை செலவழித்து விட்டு வந்தார்கள், இதுதான் ஸ்மார்ட் ஒர்க் என்று பாண்டியன் தங்கமயிலை பாராட்டுகிறார். இதை கேட்டும் தங்கமயில் ஆமாம் மாமா என்று சொல்லி உண்மையை மறைத்து விட்டார். ஆனால் இதையெல்லாம் பார்த்து கடுப்பான மீனா தங்கமயிலை தனியாக கூட்டிட்டு, நீங்க ரூம் புக் பண்ணியது ஐயாயிரம் ரூபாயிலே இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் என்று எனக்கு தெரியும், மீதி பணத்துக்கு என்ன பண்ணீங்க, யார் அப்படி கொடுத்தாங்க என்று எனக்கு தெரியும், எல்லா விஷயத்தையும் மாமாவிடம் மறைக்க கூடாது என்று எங்களை பற்றி எல்லாத்தையும் போட்டு கொடுப்பீங்களா, அதே மாதிரி இந்த விஷயத்தையும் என் மாமாவிடம் சொல்லவில்லை, இந்த உண்மையையும் சொல்ல வேண்டியதுதானே என்று தங்கமயிலிடம் மீனா கேட்கிறார். அதற்கு பதில் சொல்ல முடியாமல் முழிக்கும் தங்கமயிலை, இனியாவது மற்றவர்கள் விஷயத்தை தலையிடாமல் இருங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது என்று மீனா தங்கமயிலை பிளாக்மெயில் பண்ணிவிட்டார். உடனே தங்கமயில் அம்மா பாக்கியத்துக்கு போன் பண்ணி மீனாக்கு தெரிந்த உண்மையை பற்றி சொல்கிறார். அதற்கு பாக்கியம், விடு, மீனா எதுவும் யாரிடமும் சொல்ல மாட்டாள், அப்படியே சொல்லி தெரிந்தால் பார்த்துக் கொள்ளலாம், அதையும் சமாளித்து விடலாம் என்று தங்கமயிலை சமாதானப்படுத்தி விட்டார். சரி, யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க? சோ இந்த நாடகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.